வணக்கம். மனிதர்களைப் போல பேய்களிலும் பலதரப்பட்ட வகைகள் இருக்கின்றனவாம். சில வகை பேய்கள் மக்களோடு தான் இருக்குமாம். நள்ளிரவில் விசும்பல் சத்தம் கேட்பது, கட்டில் கிரீச்சிடுவது, யாரோ நடக்கிற மாதிரி கேட்பது, இதெல்லாம் இந்த வகை பேய்களுடைய சமாச்சாரங்கள் தானாம். தற்கொலை, விபத்து, கொலை என ஏடாகூடமாக செத்து போறவங்க தான் இந்த வகை பேய்கள். சில பேய்கள் சும்மா சும்மா ஒரே மாதிரி செயல்களை செய்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் முட்டாள் பேய் என்று கூட சொல்லலாமாம். பாழடைந்த மண்டபங்களில் கதவு அசைவது, ஊஞ்சல் ஆடுவது, இப்படி சொல்லி வைத்த மாதிரி எல்லோரும் ஒரே கதை சொல்கிறார்கள் என்றால் அது இந்த வகை பேய்கள் தான். சில வகை பேய்கள் நினைவு நாள் பேய்கள். செத்து போன நாளை கொண்டாட மட்டும் ஆவியாக பூமிக்கு வருமாம். மற்றபடி சாதுவாக கல்லறைக்குள் தூங்கிவிடும். ஆனால் ஒரே நாள் வந்தாலும் கொஞ்சம் கெடுபிடியான பேயாகவே இருக்குமாம். சினிமாவில் வருவது போல மனிதர்களை பிடித்து உள்ளே நுழையும் பேய்கள் இன்னொரு வகை. மனிதனுக்குள் புகுந்து கொண்டு அதிகாரம் செய்யும் கொஞ்சம் டேஞ்சரஸ் பேய் இது. நிறைவேறாத ஆசை பேய்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மகனுக்கு திருமணம் செய்து பார்க்க ஆசைப்பட்டேன் என ஏக்கத்துடன் இறந்து போனவர்கள் அந்த பையனுக்கு திருமணம் நடக்கும் வரை ஆவியாக சுற்றி சுற்றி வருவார்களாம். சில வகை பேய்கள் மெசஞ்சர் பேய்கள். நல்ல பேய்கள் லிஸ்டில் வைக்க வேண்டிய பேய்கள் இவை. பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் உள்ள மரண செய்தியை நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு சொல்லும் செய்தியாளன் இது. சட்டென மனதில் ஏதோ தோன்ற ஊருக்கு போன் பண்ணினால் ஆமாப்பா இப்போதான் தாத்தா போயிட்டார் என கிடைக்கும் புரியாத கதைகளின் நாயகன் இந்த பேய்தான். இன்னொரு வகை பேய் பாசக்கார பேய். சொந்தக்காரர்களை தேடி வரும், பார்த்துவிட்டு போய்விடும். பல வேளைகளில் அது வருவதே கூட யாருக்கும் தெரியாது. இறந்து போன பிறகும் வீட்டில் உள்ளவர்களை காவல் காப்பவை இவை. நல்ல பேய் இனத்தில் பாதுகாக்கும் ஏஞ்சல்ஸ் முக்கியமானவை. இவை ஒவ்வொருவருடைய தோளிலும் அமர்ந்திருந்து நம்மை பாதுகாக்குமாம். பல நேரங்களில் மயிரிழையில் தப்புவதெல்லாம் இந்த காவல் தேவதைகளின் புண்ணியத்தால் தான். சில வகை பேய்களுக்கு தான் இறந்து போனதே தெரியாது, உயிருடன் இருப்பதாகவே நினைத்துக் கொள்ளும். குறிப்பாக ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் வசிக்கும் வயதானவர்கள் கவனிக்க யாருமின்றி இறந்து போனால் அவர்கள் ஆவியான பின்னும் மனிதர்களைப் போலவே வாழ்ந்து கொண்டே இருப்பார்களாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.